ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மதிய வணக்கம். இந்த 1 கிலோ சிக்கனுக்கு இந்த 1/4 கிலோ பொடி உள்ளி ஃப்ரெண்ட்ஸ் நல்லாயிருக்கும். உடம்புக்கு சூடு தனியாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெயிலுக்கு கண்டிப்பாக. அதனால் 1/4 கிலோ பொடி உள்ளி வெட்டி வச்சுக்கணும். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா ஃப்ரெண்ட்ஸ், வெயில் அதிகமாக இருக்குது, அதனால் ரெண்டே ரெண்டு போதும். இது வந்து நாட்டு தக்காளி ஃப்ரெண்ட்ஸ். இது மேலே இருக்கிற இந்த இது மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த வேரை வந்து கொஞ்சமாக வெட்டி தூர போட்டுடணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை சுற்றி வெட்டி தூர போட்டுடணும் கண்டிப்பாக போடவும். ஏன்னா இதில் மண் எல்லாமே இருக்கும், அழுக்கெல்லாம் இருக்கும். அதனால் ரவுண்டாக வெட்டி தூர போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ், உடம்புக்கு ஆகாது. அதனால் இதை வெட்டி தூர போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ரெண்டு இஞ்சி பூண்டு இந்த பச்சை மிளகா போதும் ஃப்ரெண்ட்ஸ், இதே போதும். காரம் ரொம்ப போடக்கூடாது. இந்த கருவேப்பிலை வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க தோட்டத்தில் கொஞ்சம் எடுத்துன்னு வந்தார். கொஞ்சம் கவரில் ஆஞ்சி போட்டு வச்சுப்பேன், இதில் கொஞ்சம் போட்டு வச்சுப்பேன். இந்த அண்டை ஒரு ரோஸ் கலர் பாக்ஸ் இருக்குது, இதில் கொஞ்சம் போட்டு வச்சுப்பேன். கொத்தமல்லி ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் சிக்கனுக்கு. இன்றைக்கி 1 கிலோ சிக்கனுக்கு இவ்வளோமா நம்ம போட்டால் தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லாயிருக்கும். ஆனால் பொடி உள்ளி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்று என்னென்னா, எனக்கு நம்ம வீட்டு குடும்பத்தை நினச்சாலே டென்ஷனுங்க ஏறிடும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு எப்போவுமே இந்த டீ பழக்கம் அதிகமாக இருக்குது. இப்போ மத்தியானம் இருக்குது, இப்போ இனிமேல் டீ குடித்தா தான் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் நல்லாயிருக்கும். லோனு கட்டணும், வார வட்டி கட்டணும்னு இதை நினச்சாலே, நம்ம வீட்டு குடும்ப பிரச்சனையை நினச்சாலே எனக்கு தலைவலி. கொஞ்சம் டீ குடித்தா நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா, பயனுள்ளதாக இருந்தால் என்னோடய கஷ்டத்தை உங்களுக்கெல்லாம் பகிர்ந்துருக்கேன். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா ப்ளீஸ். Okay, bye friends.